அரக்கோணம் ஸ்ரீ வள்ளி தேவயானி சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திருப்புகழ் திருவருட்பா சபை இருபதாம் ஆண்டு வள்ளல் பெருமான் தைப்பூச அன்னதான விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தர்மராஜா கோவில் திடலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்புகழ் திருவருட்பா சபையின் இருபதாம் ஆண்டு வள்ளல் பெருமான் தைப்பூச அன்னதான பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்க ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் எம் தேவராஜ் தலைமை தாங்கினார். விழாவில் காலை ஐந்து மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி, ஆறு மணிக்கு கந்தர் அனுபூதி பாராயணம், ஆறு முப்பது மணிக்கு அகவல் பாராயணம் நடைபெற்றது. தொடர்ந்து ஏழு மணிக்கு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பகல் பன்னிரண்டு மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருப்புகழ் திருஅருட்பா சபையினரின் திருப்புகழ் பக்தி பாடல்கள் பாராயணம், ஆறு மணிக்கு கவிஞர் துரை வாசுதேவனின் வள்ளலார் சொற்பொழிவு, ஏழு மணிக்கு மகா மந்திரம் பாராயணம், எட்டு மணிக்கு ஜோதி வழிபாடு தீபாராதனை நடைபெற்றது. எட்டு முப்பது மணிக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் கே வி ரவிச்சந்திரன், விழா குழுவினர்கள் தீனதயாளு, பழனி, கிருஷ்ணன், ஜனார்த்தனம், ராமமூர்த்தி, பட்டாபி, மோகன், நாகராஜ், மோகன், பாலு, வள்ளலார், அன்னதான விழா துணைத் தலைவர்கள் வெங்கடேசன், ஜெகன், ஹரிஹரன், ஜெயக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.